Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எந்த ராசியை பற்றி பார்க்க போறோம்னா கடக ராசி. ஸோ இந்த கடக ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய தெய்வீக செய்தி, நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள், கோவில்கள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கடகராசி உங்களுக்கு இந்த மாதம் எனர்ஜி லெவலானது ரொம்பவே கம்பேஷனேட்டாக இருப்பீங்க அப்படின்னு இருக்கு. அதாவது செய்யக்கூடிய வேலையில் ரொம்ப சூட்சுமமாக இருப்பீங்க. அண்ட் உங்களுடைய வாழ்நாள் எக்ஸ்பீரியன்ஸை வந்து அனுபவத்தை உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் புகுத்துவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உங்களுக்குள்ள தென்படும். அந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி வந்து நீங்கள் எந்த வேலை காரியங்கள் செஞ்சாலும் அதில் நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கும், ஸோ நீங்கள் தலைமை பண்பு வகிக்கிறதுக்கும் அந்த மாதிரி ஒரு லீட் எடுத்து சில காரியங்களை வந்து செய்வீங்க. அப்படி ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு இருக்கும். So at the same time ரொம்ப இரக்க குணம் உடையவராக வந்து நீங்கள் காணப்படுவீங்க. அது மற்றவங்களுக்கும் சரி அண்ட் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களும் அப்படி இருக்கும்னு இருக்கு. நிறைய இந்த சேரிட்டபிள் ஒர்க் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுவீங்க. ஸோ சமூக சேவை இதை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. ஸோ உங்களையும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய ஃபிசிக்கையும் நல்ல நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதை கொஞ்சம் நல்ல ஒரு மெருகேற்றணும், அதற்கான விஷயங்களையும் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் உங்களுக்குள்ள நிறைய பிளானிங்ஸ் இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ உங்களுடைய வேலையிலையும் சரி, உங்களோட பர்சனல் லைஃப்லையும் சரி, ஒரு நல்ல ஒரு மனிதராக, சிறந்த மனிதராக நீங்கள் வர்றதுக்கான ஒரு நிறைய விதமான விஷயங்களை நீங்கள் வந்து மேற்கொள்வீங்க. உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்வீங்க. ஸோ நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய குழந்தைகள் நலனில் ரொம்பவே அக்கறை செலுத்துவீங்க. உங்களுடைய ஃப்யூச்சருக்கான பிளானிங்ஸையும் ஒரு திட்டமிடுதலாக இந்த ஆகஸ்ட் மாதம் வைப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய எனர்ஜி காட்டுது. ஸோ அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மந்த் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் வந்து தனிமையை வந்து நீங்கள் கையாளுவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என் சைடு என்னுடைய self development, self work, self happiness இல்லை செல்ஃப் ஹீலிங் இதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன். என்ன நான் சரி பண்ணிக்கிறேன், என்ன நான் சரி செஞ்சுக்கிட்டா நான் வந்து ஒரு எல்லாத்துக்கும் தகுதியான ஒரு நபராக மாறி இருக்கேன், இல்லை என்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு நிலைக்கு நான் வந்தேன்னா ஸோ கண்டிப்பாக என்னால் என்னோட ரிலேஷன்ஷிப்பை சரியாக மெயின்டைன் பண்ண முடியும். அவங்களுக்கு தேவையான விஷயங்களையும் என்னால் சரியான நேரத்தில் கொடுக்க முடியும். அதனால் இப்போது இந்த நிமிடத்தை நான் கொஞ்சம் தனிமையிலிருந்து எனக்கான தேவைகள், எனக்கான சில விஷயங்களை நான் கிளியர் பண்ணிட்டு தென் அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல நான் முடிவுகளோ இல்லை அதற்கான அவங்களுக்கான நீட்ஸை பூர்த்தி பண்ணுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நான் ஈடுபடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனைகள் உங்களுக்கு வந்து வரும். ஸோ அந்த யோசனையோட நிற்காம அதை ப்ராக்டிக்கல் லைஃப்லையும் அதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சில பேருக்கு ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் போயிட்டு அதை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணி இருந்தீங்கன்னா ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து எல்லாமே ஃபுல்ஃபில்லாக நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ப்ரெடிக்ஷனில் வருது.
ஸோ இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த மாதம் நீங்கள் உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள், இந்த விஷயங்கள்ல இருந்துலாம் உங்களுக்கு கேளிக்கை, என்டர்டைன்மெண்ட் இதில் இருந்துலாம் கொஞ்சம் உங்களை தனிமைப்படுத்திக்கிட்டீங்கன்னா மேபி நீங்கள் ஆன்மீக ரீதியாக கூட ஏதாவது ஃபாலோ பண்ணலாம். அப்படி நீங்கள் வரும்போது உங்களுடைய லைஃப்க்கான ஒரு பர்பஸ் என்ன, உங்கள் வாழ்க்கை வந்து எந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் கொண்டு போயிட்டு இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு சரியான பாதை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இளைஞர்களுக்கு அதே மாதிரி இந்த மாதம் சரியான வழிகாட்டுதல், சரியான ஒரு குரு உங்களுக்கு வந்து அமைவாங்க. அது உங்களுடைய படிப்பு சார்ந்தா இருக்கட்டும், இல்லை வேலை சார்ந்தா இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியாக கூட இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில ஒரு குரு உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆவாங்க. ஸோ அவங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ரொம்பவே இந்த மாதத்துல நிறைய ஒரு தொடக்கத்தை கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டெஸ்டினி என்ன அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கு உங்களை நீங்களே செல்ஃப் டிஸ்கவரி பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூழலும் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும். ஸோ இதில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்து தெரியும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண் நபர், அவங்களுடைய, அது உங்களுடைய ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், உங்களுடைய டாட்டராக கூட இருக்கலாம். ஸோ அவங்களுடைய ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் இல்லை பிளெஸ்ஸிங் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பண வரவும் இருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில நன்மையான விஷயங்கள் பண ரீதியாக கண்டிப்பாக நடக்கும். ஸோ உங்களோட ஹெல்த் வந்து நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள், அதாவது ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு கனவுகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு சூழல், ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உருவாகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ இப்போ நம்ம இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள், கோவில்கள் அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் வந்து நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சாய்பாபா வழிபடும் போது ரொம்ப உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு காட்டுது. ஸோ சாய்பாபா நீங்கள் கோவில்களுக்கு போயிட்டு வரலாம், இல்லை ஷீரடி போகிறதுக்கான பிளானிங்ஸ் கூட நீங்கள் தாராளமாக இந்த ஆகஸ்ட் மாதம் மேற்கொள்ளலாம். சில பேருக்கு அது ஆல்ரெடி பிளானிங்கில் இருக்குன்னா இந்த மாதம் போக முடியும்னா அதற்கான விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஷீரடி போயிட்டு வர்றது, அப்படி முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற சாய்பாபா கோவிலுக்கு போயிட்டு ஸோ அங்கே போகிறதுக்கான வேண்டுதல் பிரார்த்தனைகளை வைக்கிறது, இது ரொம்பவே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாய்பாபாவை நீங்கள் டெய்லியும் வழிபடும் போது உங்களுக்கு அந்த ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஒரு குருவினுடைய ஆதரவும் கிடைக்கும். அண்ட் நீங்கள் அந்த ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்ல இருந்து உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுடைய சொசைட்டிக்கும் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு நன்மைகள் செய்யலாம்னு இருந்தாலும் அதுக்கு முழு சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் சாய்பாபாவும் ஷீரடி கோவில்களையும் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கடகராசி இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்கும், இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில், அண்ட் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம், கோவில்கள் இதெல்லாம் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக இந்த மாதத்தை பாசிட்டிவாக கொண்டு போங்க. அண்ட் நீங்கள் அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.